Hi guys, welcome back to Mr Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரீஸோடைய Part 6 தான் பார்க்க போகிறோம். போன எபிசோடில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்க, நம்ம ஹீரோயின் அந்த மைக்கிளோடைய வீட்டுக்கு போயிருப்பா இல்லையா, அப்போ அவனும் மெல்ல மெல்ல பக்கத்தில் வந்திருப்பான். ஹீரோயினும் பதற்றத்தில் அவ வச்சிருந்த ட்ரிங்க்ஸ் எடுத்து அவன் மேலேயோ கொட்டி விட்டுருவா. அதுக்கப்புறம் அவன் அந்த பின்னெல்லாம் கழட்டி வச்சுட்டு அப்படியே குளிக்க போகும்போது யாரோ காலிங் பெல் அமுக்குறாங்க. இங்கே நம்ம ஹீரோயினும் எவன்டா நேரம் கிட்ட நேரம் தெரியாம வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன், நீங்கள் பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வெளியில போய் கதவை ஓப்பன் பண்ணி பார்த்தா அங்கே நம்ம ஹீரோவும் இந்த ஃப்ரெண்டுக்காரனும் நிற்கிறான். அவ்வளோதான் மிரண்டு போயிட்டா, வந்து கெடுக்கிறதுக்குனே வந்துட்டீங்களாடா அப்படின்னும் போது அவனுங்களும் என்ன பேசுற நீ, உனக்கு என்னாச்சுன்னு தெரியாம நாங்கள் எவ்வளோ பதற்றத்தில் வந்தோம் தெரியுமா, நீ என்ன லூசா அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து அவன் யார் இது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வரவும் ஹீரோயின் உடனே யாருன்னு தெரியல, ரூம் மாறி வந்துட்டாங்க போல அப்படின்னு சமாளிச்சுட்டு கதவை மூடிட்ட அவனும் பார்த்தீங்கன்னா அதை நம்பிட்டு அங்கிருந்து போயிடுறான். அப்புறம் என்ன, நம்ம ஹீரோயின் அவளுடைய பிளானை வந்து செயல்படுத்த ஆரம்பிக்கிறான். அந்த பின்னை வந்து மாற்றணும் இல்லையா, அதுக்காக வேகமாக எடுத்து அந்த பின்னை வந்து மாத்துறா. ஸோ இதை வந்து கேமரா வழியா நம்மளுடைய காய்ஸ்லாம் பார்க்குறாங்க. பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க, பரவாயில்ல நம்ம சக்ஸஸ் ஆகிட்டோன்ற மாதிரி. அப்போ கொஞ்ச நேரத்தில் இந்த மைக்கிளும் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு வெளியில வருவான். வந்து டேபிளில் பார்த்தா ஒரே ஒரு ஸ்டிக்கி நோட்ஸ் மட்டும் ஒட்டி வச்சிருக்குது. ஸோ அதில் என்ன எழுதிருக்குன்னா, இந்த மாதிரி என்னை மன்னிச்சிரு மைக்கிள், நான் இன்னுமே அதுக்கு தயாராகல, நான் இங்கேருந்து கிளம்புறேன், எனக்கு ரொம்பவே நர்வஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஓடி இருப்பாங்க. ஸோ அவனும் அதை எடுத்து பார்த்து சிரிச்சுக்கிறான். அப்படியே கட் பண்ணா இப்போ அடுத்த சீனில் கசினோஸை காமிக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் இந்த ஃப்ரெண்டுக்காரனும் அந்த மைக்கேல் கூட உட்காந்து விளாண்டுட்டு இருக்கிறானுங்க. அதாவது இவங்களுடைய ரெண்டாவது பிளானை வந்து செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த மைக்கேலுக்கு இந்த கேம்னா ரொம்பவே பிடிக்கும் இல்லையா, அது போக இதில் வந்து அவன் தோத்ததே கிடையாது. ஸோ அதனால இதில் நம்ம ஹீரோவோ இந்த ஃப்ரெண்டுக்காரனோ ரெண்டு பேரில் யாராவது ஜெயிச்சாங்கன்னா அவங்க அவங்ககிட்ட நைஸாக பேசி பார்ட்னராக மாறிடலாம் இல்லையா, அதனால பிளான் போட்டு இதை விளையாடிட்டு இருக்காங்க. அதாவது ரெண்டாவது பிளானை செயல்படுத்துறாங்க. அதுவும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டைல தான் இப்போ கேமரா இருக்கு இல்லையா, ஸோ அவன்கிட்ட என்ன கார்ட்ஸ் எல்லாம் இருக்குன்றதை பார்த்து அது மூலமாக இவங்க விளையாடுறாங்க. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் நம்ம ஹீரோ நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி கத்துறான். ஸோ மைக்கேல்னாலையுமே இதை நம்ப முடியல, எப்படி நம்ம தோத்தோன்றது. அது போக ஃப்ரெண்டுக்காரன் பார்த்து பொறாமப்படுறான், என்னடா இவன் நம்ம ஜெயிக்க வேண்டியதுல இவன் ஜெயிக்கிறானே, பார்த்துமே நம்மளால ஜெயிக்க முடியாதா அப்படின்னு சாக்காக இங்க நம்ம ஹீரோவோ இன்னைக்கு என்னுடைய நாள் தான்டா அப்படின்ற மாதிரி விளையாடுறான். இப்போ அப்படியே கட் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு காட்டுறாங்க, நம்ம ஃப்ரெண்டுக்காரன் 4 முறை தொடர்ந்து ஜெயிச்சிட்டான். ஏன்னா அந்த கேம் விளையாடுறதுல கில்லாடி இல்லையா. ஸோ அது போக இந்த மைக்கிள் வந்து தோத்துட்டே இருக்கிறதுனால என்னது இது, நம்மளுக்கு தோல்வியே கிடையாது, இப்போ இப்படி தோக்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு டையெல்லாம் கழட்டி வச்சு ரிலாக்ஸாக விளையாட ஆரம்பிக்கிறான். அவ்வளோதான், டையை கழட்டினா என்ன ஆகும், அந்த கேமரா போயிரும் இல்லையா. ஸோ அதனால இப்போ அவங்க அவங்க தான் விளையாட ஆரம்பிக்கணும். ஸோ இதை கேமரால இருந்த பார்த்த மேனேஜர் கிட்ட அப்படின்னா நம்ம கேமை ஸ்டாப் பண்ணிடுவோமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அப்படி ஸ்டாப் பண்ணா அவன் அதுக்கப்புறம் இவங்க கூட பழக மாட்டான், இவன் எப்படியாவது ஜெயிக்கணும், என்ன பண்றது அப்படின்னு சாக்கிங்களை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே கேம் முடியவும் போகுது. நம்ம ஹீரோவும் பயத்திலேயே அவனுடைய காயினை பார்க்குறான். பார்த்தா ஏதோ ஒரு லக்கில் இந்த வாட்டியும் நம்ம ஹீரோ ஜெயிச்சிட்டான். அவ்வளோதான், ஹீரோக்கு ரொம்பவே சந்தோஷம். இங்கே மேனேஜருக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷம், எப்படியோ நம்ம சாதிச்சிட்டோம். அதுவும் இந்த மைக்கிளுக்கு வந்து இதை ஏற்றுக்கவே முடியல. அவன் வந்து ஜெயிக்கிற வர விடவே மாட்டான். இப்போ கூட சரி ஓகே நம்ம வேற இடத்துல போய் கண்டினியூ பண்ணலாம், இது மூட வேண்டிய டைம் வந்துருச்சுன்னும் போது நம்ம ஹீரோ வந்து இதை நல்லா யூஸ் பண்ணி, அப்படியா எனக்கு வந்து டைம் ஆயிடுச்சு, எனக்கு ஒரு முக்கியமான பிஸ்னஸ் மீட்டிங் இருக்குது நாளைக்கு காலையில், ஸோ நான் கிளம்பணும் அப்படின்னதும் இந்த ஃப்ரெண்டுக்காரனும் ஆமாம் எனக்கும் வேற மீட்டிங் இருக்குது நானும் கிளம்பணும் அப்படின்னும் போது உடனே மைக்கேல் அவனுடைய அசிஸ்டன்ட் கிட்ட இவங்க கிட்ட கார்டு வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்புறான். ஸோ இவங்களுடைய பிளான் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. இப்போ அப்படியே கட் பண்ண ஏர்போர்ட்ல காமிச்சா நம்ம மாமாக்காரர் வந்து இறங்குறாரு. ஸோ அவருக்கும் அந்த நியூஸ் போகுது, நம்ம ஹீரோ தான் அந்த கேம்ல ஜெயிச்சு அவன் கூட பிஸ்னஸ் பார்ட்னராக மாற போறான்ற மாதிரி. ஸோ இதனால மாமாக்காரர் ரொம்பவே கோவப்படுறாரு. அது போக இந்த மாமாவுடைய அசிஸ்டன்ட் என்ன சொல்றான்னா, இங்க பாருங்க பேசாம நம்ம ஹீரோவை எதுக்கு நம்ம பக்கம் இழுத்துறக்கூடாது, அவனை நம்ம பக்கம் இழுத்துட்டா நமக்கு தானே லாபம் அப்படின்னும் போது நீ சொல்றது கரெக்டு தான், இருந்தாலுமே சேர்மனுடைய பையன் அவன் கிடையாது, ஸோ நம்ம அவனை தான் ஃபர்ஸ்ட் வந்து இது பண்ணணும், அதுக்கு புதுசாக இப்போ ஒரு பிளான் போடணும் அப்படின்னு வில்லத்தனமா யோசிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பி போக அடுத்தது நம்ம சேர்மனுடைய ஒய்ஃபை தான் காமிக்கிறாங்க. அவங்க கிட்ட நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணு இருக்கான்ல, அவன் நல்லா ஐஸ் வச்சுட்டு இருக்கும்போது அங்க அந்த அஃபர் பொண்ணு வரா, மாமாக்காரருடைய அஃபர் பொண்ணு. அவ வந்து போன்ல என்கிட்ட ஏன் அந்த மாதிரி சொன்னீங்க, நான் என்ன அரசியல்ல கலந்துக்க கூடாதுன்னு சொல்றீங்களா, நான் தான் அந்த இடத்துல போட்டிடுவேன் அப்படி இப்படின்னு பயங்கரமா கத்திட்டு இருக்கிறா. ஸோ ஓனருடைய ஒய்ஃபும் இங்க பாரு, நீ எதிர்க்கிறது மற்ற அரசியல்வாதியே கிடையாது, நீ எதிர்க்கிறது என்னுடைய ஹஸ்பண்டை, சேர்மனை, ஓனரை, ஸோ இப்படிலாம் நீ எதிர்க்க முடியாது அப்படின்னும் போது இந்த அஃபர் பொண்ணு பார்த்தீங்கன்னா உங்களை நான் ரொம்பவே நம்பினேன், ஆனால் நீங்க எப்படி பண்றீங்கன்றதை என்னால் ஏற்றுக்க முடியலன்ற மாதிரி சொல்ல, எல்லாமே உன்னுடைய இது நல்லதுக்காக தான், இதுல என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி ஒய்ஃப் வந்து சொல்றாங்க. இல்லை நான் ஏத்துக்க மாட்டேன், நான் தான் அந்த பொசிஷன்ல நிற்பேன் அப்படின்னு கோவத்துல சொல்லிட்டு போயிட்றா. கட் பண்ண அந்த சைடு மைக்கில் காட்டுறாங்க. அவன் அவனுடைய வீட்டில் இருக்கும்போது அசிஸ்டன்ட் வந்து ஒரு நம்பர் கொடுக்குறான், இதுதான் ஹீரோயின் நம்பர் கண்டுபிடிச்சிட்டோன்ற மாதிரி. ஸோ அதை பார்த்து அவன் சிரிச்சிட்டு இருக்கும்போது அதே டைம்ல இந்த சைடு நம்ம டீமை காட்டுறாங்க. அங்க இந்த லாயர் இருக்கார் இல்லையா, அதான் மாமாக்காரர், அவர் புதுசாக ஒரு பிளான் போட்டிருக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, நீங்க இது வரைக்கும் கண்டுபிடிச்சதெல்லாம் போதும், நாளைக்கே நீங்க எல்லாருமே திரும்பியும் ஊருக்கு போக வேண்டியது தான், ஏன்னா இதுக்கப்புறம் எங்களுடைய SPD team வந்து இதை டேக் ஓவர் பண்ணிப்பாங்க, ஏன்னா மைக்கேல் கிட்ட இருந்து உங்களுக்கு இப்போ எந்த ஒரு காலும் வரல, அது போக இதுக்கப்புறம் எங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்குன்னு ஒரு 3 பேரும் வச்சுப்போம், அதுல ஃப்ரெண்டுக்காரன், அதுக்கப்புறம் அந்த கண்ணாடி பையன், அதுக்கப்புறம் அந்த திமிரு பிடிச்ச பொண்ணுன்னு 3 பேரும் எங்க பின்னாடி இருப்பாங்க அப்படின்னதும் ஹீரோக்கு சமசாக்காகுது. என்ன சொல்றீங்க, நாங்க ஏன் போகணும் அப்படின்னு கேட்கும்போது இது சேர்மனோடைய ஆர்டர்ப்பா, வேற எதுவும் பண்ண முடியாது, நீங்க எதுவுமே கண்டுபிடிக்கல, எதுவும் பண்ணல, அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியல இல்லையா, அப்புறம் எப்படி பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. உடனே ஹீரோயினும் நாங்களும் ட்ரைனிங்காக தானே வந்திருக்கோம், எங்களுக்கும் இதுல முக்கியம் இருக்குல்ல அப்படின்னும் போது இங்க பாரு, உன்னுடைய சுயநலத்துக்காக இந்த கம்பெனி ஓடல சரியா, கம்பெனி பிரச்சனையில இருக்குது, அதனால சொல் பேச்சை கேட்டு நாளைக்கு எல்லாருமே ஊருக்கு போறீங்கன்னும் போது நம்ம மேனேஜர் வந்து பேசுறாரு சப்போர்ட் பண்ணி. ஆனா அவரையும் இந்த மாமாக்காரரு நம்ம கம்பெனி எந்த சூழ்நிலையில இருக்குன்னு உனக்கு தெரியும்ல, எவ்வளவு பெரிய பிரச்சனையில இருக்குன்னு தெரியும்ல, தோத்து போனா நீ பொறுப்பேத்துப்பியா அப்படின்ற மாதிரி பேசி மடக்கிறான். அந்த டைம்ல டக்குன்னு நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மெசேஜ் வருது, நான் தான் மைக்கேல், என்னுடைய ஃபோன் அட்டன் பண்ணுன்ற மாதிரி. அவ்வளோதான், இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு போறதுக்கான வழி கிடைச்சிருச்சு இல்லையா, அதனால சந்தோஷமா எல்லாருக்கிட்டையும் காமிக்க இந்த மாமா வந்து சாக்காகிறாரு. ஐயோ இந்த பொண்ணு வேற, சரி கண்டினியூ பண்ணுங்க அப்புறம் அப்படின்ற மாதிரி சொல்லிட. ஸோ இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் நிம்மதியாக வருது. அதனால அடுத்தது நம்ம ஹீரோயின் நல்லா டிப்டாப்பாக ரெடி ஆகி அந்த மைக்கில் மீட் பண்றதுக்காக ஒரு இடத்துக்கு போறா. அவனும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வரான். வந்து பொக்கே கொடுத்து நீ ரொம்பவே அழகா இருக்க அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் அப்படியே சைடில் திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா நம்ம ஹீரோவும் ஃப்ரெண்டுக்காரனும் இந்த இடத்துல இவங்களை கண்காணிக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க. ஹீரோயினுடைய காதுல ஒரு மைக்கும் இருக்குது. அடியே லூசு பொண்ணு, எங்களை ஏன் பார்த்து கோத்து விட்டுருவ போல, ஒழுங்கா அங்க பாரு அப்படின்னு சொல்லி திட்டவும் தான் நம்ம ஹீரோயின் திரும்புறா. அதுக்கப்புறம் கார்ல வந்து ஏறுறான். இவங்களும் மறைஞ்சு மறைஞ்சு வந்து கார்ல ஏறுறாங்க. எங்க போறேன்னு அவன்கிட்ட கேளு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஹீரோயின் கேட்கறாங்க. அது சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வரான். அதாவது சைனால இந்த ஆர்ட் ஷோ நடக்கும் போல, ஸோ அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறான். இங்க நம்ம ஹீரோயின் வந்து சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்து நம்ம ஹீரோ வந்து ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட சிரிக்கிற பொண்ணெல்லாம் உனக்கு பிடிக்குமா, அதுவும் இப்படி சிரிக்கிற பொண்ணுன்னும் போது சுத்தமா பிடிக்காது, அப்புறம் ஏன் இவ மட்டும் இப்படி சிரிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு மைக்ல எதுக்கு நீ இப்படி கக்க புக்க கக்க புக்கன்னு சிரிக்கிற, பாக்குறதுக்கே வியர்டா இருக்குது அப்படின்னும் போது உடனே நம்ம ஹீரோயின் வந்து இவனுங்க வேற அப்படின்னு அமைதியாக்கிட்டா. உடனே மைக்கிளும் ஏன் நீ சிரிக்கிறதை நிப்பாட்டிட்ட, நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா சிரிக்கும் போது, அந்த சிரிப்பு தான் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லி ஹீரோயினை மோட்டிவேட் பண்றான். ஸோ ஹீரோயினுக்கு அதுல ஒரு சந்தோஷம். உடனே இந்த ஃப்ரெண்டுக்கார மைக்கில் அடியே அவன் வேற பிளான் போட்டு வச்சு உன்னை மயக்க பாக்குறான், மயங்கிடாத சரியா அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோயினும் காதுல கை வச்சுக்கின்னு அமைதியா இருங்கடா அப்படின்னு சொல்லும்போது இந்த மைக்கிள் பாத்துறான். என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது இல்ல இங்க நிறைய கொசு பறக்கிற மாதிரி இருந்துச்சு, ஆமா எனக்கு வயிறு பசிக்குதே அப்படின்ற மாதிரி ரூட்டை மாத்தி விட்டுறா. உடனே அப்படியா சரி வா நம்ம போலான்ற மாதிரி சொல்லிட்டு முன்னாடி போக உடனே நம்ம ஹீரோயின் அந்த மைக்கை கலட்டி கீழே போட்டு உங்களுடைய உதவி எனக்கு தேவையில்லடா, ஓவராவா பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறா. அவ்வளவுதான், இங்க ரெண்டு பேருக்கும் செம சாக்காகுது. இவ என்ன வேலை பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறாளா இல்லைன்னா என்ன நினைச்சிட்டு இருக்கிறா அப்படின்னு அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு பின்னாடி உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு ஃபோன் கால் வருது. அது வந்து பிசினஸ் கால் போல. அதை அட்டன் பண்ணாம போயிடுறான். போனதுமே இவங்க ரெண்டு பேரும் ஹீரோயின் கிட்ட வந்து என்ன நினைச்சிட்டு இருக்கிற நீ, ஒழுங்கா அவனை பிடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த மைக்கிள் வந்து இவங்கள பார்த்துடுறான். ஸோ இவங்க வந்து கொஞ்சம் மாறு வேஷத்துல இருக்காங்க இல்லையா, தொப்பி கிப்பு போட்டு, அதனால தூரத்துல இருந்து பார்க்கும்போது தெரியல. இவங்களும் ஐயோன்னு சொல்லிட்டு முன்னாடி போய் உட்காந்துட்டாங்க. இந்த மைக்கிளும் யாரா நீங்க அப்படின்னு பக்கத்துல வர டக்குன்னு நம்ம ஹீரோ யோசித்து அந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு லிப் லாக் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஆக்சுவலா லிப் லாக்லாம் பண்ணல, அப்படியே சைடில் முகத்தை வச்சிருக்கிறான். ஸோ இதை பார்த்தா இந்த மைக்கிளும் அடச்சி அவனுங்களாடா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறான். எப்படியோ நம்ம ஹீரோ போட்ட பிளான்னால தப்பிச்சிடுறாங்க. ஆனா மறுபடியும் நார்மலா திரும்பும்போது வாயோட வாய் வந்து டச் ஆயிடுது. அட கன்றாவின்ற மாதிரி மாத்தி மாத்தி வாய் கொப்பளிச்சுக்கிறானுங்க. ஆனா இதுல இன்னொரு பிரச்சனை என்னன்னா இங்க இப்படி நடந்ததுனால அவங்கள வந்து லாஸ் பண்ணிடுறாங்க. அவங்க எங்க போனாங்கன்னு தெரியல. ஸோ மேனேஜருக்கு வந்து இங்க செம கோவமாகுது. அதே டைம்ல இவங்க எங்கன்னு பாத்தீங்கன்னா பீச்சில் இருக்கிறாங்க. ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஃபோன் கால் வருது. யாரா இவனுக்கு கால் பண்றா அப்படின்னு பார்த்தா அது நம்ம ஃப்ரெண்டுக்காரன் தான். கால் பண்ணி இந்த மாதிரி ஹீரோவும் ஹீரோயினும் ஸ்பையா இருக்கிறாங்க, எனக்கு எப்படி தெரியும்னு கேட்குறியா, நான் ஒரு லாயர், ஸோ நான் அவங்கள கிராஸ் செக் பண்ணும்போது தான் தெரிய வந்துச்சு அவங்க டோடோ குரூப்ல ஒர்க் பண்றாங்க போல, ஸோ நீ எதுக்கும் உசாரா இருன்னும் போது நீயும் அன்னைக்கு என் கூட கேம் விளையாண்ட வந்தானே, நீ சொல்றதை நான் எப்படி நம்புறதுன்னும் போது உன்னுடைய டையில் ஒரு பின் இருந்துச்சா, அந்த பின்னில் கேமரா செட் பண்ணிருக்கோம், அதை வந்து அந்த பொண்ணு மாத்திட்டா உனக்கே தெரியாம, நம்பிக்கை இல்லைன்னா போய் பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி போட்டு விட்டுறான். ஸோ இவனுக்கும் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் மேலே சந்தேகம் வருது. அதே டைம்ல இந்த சைடு ஃப்ரெண்டுக்காரனை காமிக்கிறாங்க. அவன் இப்படி சொன்னது எல்லாத்துக்குமே காரணம் மாமாக்காரர் தான். அவர் தான் புதுசாக ஒரு பிளான் போட்டு அவங்க ரெண்டு பேரையுமே பகடிக்காயா யூஸ் பண்ண போறாரு. ஸோ இது மூலமா நீ வந்து செலக்ட் ஆயிடுவ, ஸோ நீ தான் உன்னுடைய அப்பாவை வந்து மீட் பண்ண போற அப்படின்னு வில்லத்தனமாக சொல்ல, அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோவை அந்த மைக்கேல் கேம் விளையாடணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு இன்வைட் பண்ணியிருப்பான். ஸோ நம்ம ஹீரோவும் நம்பி டிப்டாப்பாக உள்ள போகிறான். உள்ள பார்த்தா ஒரு வயசான தாத்தா, இந்தப்பா இந்த ட்ரிங்க்ஸ் குடி அப்படின்னு ஊற்றி கொடுக்க நம்ம ஹீரோவும் நல்லா இருக்கே அப்படின்னு குடிச்சிடறான். அப்புறம் என்ன, அடுத்த செகண்டே மயக்கமாகிட்டான். தூக்கிட்டு ரூமுக்குள்ளே கூட்டிட்டு போயிட்டு அவன் மேலே நிறைய ஒயர்லாம் பொருத்துறாங்க. இந்த லைட் டிடெக்டர் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து அவனுக்கு செலுத்துறாங்க. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயினுக்கு எதுவுமே தெரியாது. அப்படியே இந்த மைக்கேல் கூட வீட்டுக்கு வர உள்ள வந்து நம்ம ஹீரோவை இப்படி கட்டி போட்டிருக்கிறத பார்த்து சாக்காகிறான். மைக்கேல் என்னது ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்றேன்னும் போது, அதுவா போக போக உனக்கே தெரியும், சரி அவனுக்கு அந்த உண்மையை சொல்ற சீரமா போடுங்க அப்படின்னு சொல்ல அந்த தாத்தாவும் நம்ம ஹீரோவுக்கு சீரம் போட ஹீரோ கிட்ட அவன் விசாரிக்க போறான் போல. அப்பதான் ஹீரோன்னு நினைச்சு பாக்குறான். என்னன்னா இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணு ஹீரோக்கு நல்லா ட்ரைனிங் கொடுத்துருப்பா. எப்படி நம்ம சப்கான்சியஸ் மெமரியை கண்ட்ரோல் பண்றது, எப்படி அவங்க இந்த லைட் டிடெக்டர்லாம் போட்டு உன்னை யாராவது கண்டுபிடிக்க நினைச்சா எப்படி நீ அவங்க கிட்ட பேசுறதுன்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பா. ஸோ அதே மாதிரி இப்போ இவனும் விசாரிக்கிறான், நீ யாரு, உன்னுடைய பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோ நல்ல விதமா அவனுடைய இந்த செகண்ட் நேமே சொல்லிடுறான். ரெண்டாவது வாட்டி வச்ச அந்த கங்கிட்டன் அவனுடைய பேர் அதுதான். ஸோ அதை சொல்லவும், சரி நீ எதுக்கு வந்திருக்க, உன்னை உளவு பார்க்க தான், உன்னை யார் அனுப்புனா, டூடு கம்பெனி தான், இந்த பொண்ணு உங்களுடைய டீமை சேர்ந்தது தானே, ஆமா அப்படின்னு எல்லாத்தையுமே சொல்லிட அவ்வளோதான். நம்ம ஹீரோயினுக்கு இப்போ என்ன பண்றதுன்னு தெரியல. நீ எங்களை எதுவுமே பண்ண முடியாது, டோடோ கம்பெனிலேருந்து எங்களை வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்ல, ஆனால் என்ன பிரயோஜனம், இப்போ வசமாக மாட்டிக்கிட்டாங்க இல்லையா. அந்த மைக்கிளும் அந்த தாத்தாவை பார்த்து ரெண்டு பேருடைய கதையை முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போகவும் நம்ம ஹீரோ திடீர்னு சைனீஸ்ல ஏதோ புலம்ப ஆரம்பிக்கிறான். இவனுக்கு ஒன்றுமே புரியல. அதோட இந்த சீனும் கட் ஆகுது. இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம மைக்கில் வந்து வெளியில வரான். வெளியில பார்த்தா இந்த ஃப்ரெண்டுக்காரன் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். இந்த மைக்கில் அவனை பார்த்து நீ சொன்னது கரெக்டு தான், அவங்க ரெண்டு பேரும் ஸ்பையாக தான் இருந்திருக்கிறாங்க. ஆமா இதெல்லாம் நீ ஏன் பண்ண, அந்த பிஸ்னஸை பற்றி பேசினி அதுக்காகவா அப்படின்னும் போது, ஆமாம் என்ன உன்னுடைய பிஸ்னஸில் ஜாயின் பண்ணிக்கோ, உனக்கு உண்மையாக இருப்பேன், அது போக நான் ஒரு லாயர், ஸோ இதெல்லாம் எனக்கு தேவைப்படும் அப்படின்னதும் இவனும் பார்த்தீங்கன்னா எனக்கு இவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கிற, உன்னை என்னுடைய பார்ட்னராக வச்சுக்கிறேன்ற மாதிரி சொல்லிடுறான். உடனே இந்த ஃப்ரெண்டுக்காரனும் ஆமா அந்த ரெண்டு பேரை என்ன பண்ண அப்படின்னு கேட்கும்போது, அதுவா அவங்கள கவனிக்கிற விதமாக கவனிச்சுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ அடுத்தது ஹீரோ ஹீரோயினை தான் காட்டுறாங்க. அந்த வீட்டுல இருந்து அப்படியே கிளம்புறாங்க. ஸோ அந்த மைக்கில் வந்து கொலை பண்ணாம விட்டுட்டான் போல. ஸோ ஹீரோக்கு செம்ம டென்ஷன் ஆகுது, நம்மளை வேணுக்குன்னே யாரோ போட்டு விட்டுட்டாங்க, ஸோ நம்ம கூட்டத்திலேயே ஒரு துரோகி இருக்கிறான், ஜஸ்ட் மிஸ்ல நம்ம தப்பிச்சோன்ற மாதிரி கோவத்துல இங்க வந்துட்டு இருக்கிறான். அதே டைம்ல இங்க நம்ம காய்ஸ் எல்லாம் மீட்டிங் போட்டு பேசிட்டு இருக்காங்க. எல்லாருமே இந்த ஃப்ரெண்டுக்காரனை பாராட்டிட்டு இருக்காங்க, நல்ல வேலை நீ பார்ட்னரா மாறிட்ட, ஸோ நம்ம இனிமேல் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி. அப்போ அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ வந்து நம்ம கூட்டத்துல ஒரு துரோகி இருக்கிறான், நாங்க மாட்டிக்கிட்டோம், ஜஸ்ட் மிஸ்ல தான் தப்பிச்சு வந்தோம் அப்படின்னு கோவத்துல சொல்ல, அப்பதான் இவங்க ஃப்ரெண்டுக்காரனை பேசிக்கிறத பத்தி தெரிய வருது. அப்படின்னா நீ தான் துரோகியா அப்படின்ற மாதிரி சொல்ல, தம்பி என்ன பேசிட்டு இருக்கிற அப்படின்னு இந்த மாமாக்காரர் பேச ஆரம்பிக்கிறாரு. இதுவும் ஒரு ட்ரிக்கு தான், உங்களை யூஸ் பண்ணி அந்த ஃப்ரெண்டுக்காரன் அவங்க கிட்ட பழகிட்டான், இனிமேல் நம்மளுடைய வேலை வந்து சீக்கிரமா முடிஞ்சிடணும் போது அவன் வராட்டியுமே நான் அந்த ஃபேக்டரியை கண்டுபிடிச்சிருப்பேன் அப்படின்னதும், அதான் நீ கண்டுபிடிக்கலல்ல, அவன் சேர்ந்துட்டான்ல, சரி விட்டு தள்ளு, இனிமேல் அந்த ஃப்ரெண்டுக்காரனே எல்லாத்தையும் பார்த்துப்பான் அப்படின்ற மாதிரி இந்த மாமாக்காரர் அசால்ட்டா சொல்லிட்டு போறாரு. ஸோ நம்ம ஹீரோவுக்கு பயங்கர கோவம் வருது. அதனால அந்த ஃப்ரெண்டுக்காரன் ஜிம்ல இருந்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அவனுடைய கழுத்தை நெரிச்சுக்கிட்டே, எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி பண்ணுவ, கொஞ்சம் விட்டா நாங்க செத்து போயிருப்போம், எல்லாமே உன்னால தான் அப்படின்னதும் கிட்டத்தட்ட அந்த ஃப்ரெண்டுக்காரன் செத்து போயிருப்பான் கொஞ்சம் விட்டா. கரெக்டா நம்ம புது பொண்ணு வந்து காப்பாத்துறா. என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி உடனே நம்ம ஹீரோ தள்ளி விட்டு இந்த ஃப்ரெண்டுக்காரன் என்ன சொல்றானா, என்னது துரோகியா, உனக்கு துரோகம்னா என்னன்னு தெரியுமா, ஒருத்தங்க ஒருத்தங்க மேல நம்பிக்கை வச்சு அவங்க துரோகம் பண்ணதான் துரோகம், நானும் உன்னை நம்பினது கிடையாது, நீயும் என்ன நம்பினது கிடையாது, அப்புறம் இது எப்படி துரோகம் லிஸ்ட்ல வரும், நீ வந்து தோத்து போயிட்ட, உன்னால முடியல, அதனால நீ இப்படி சொல்லலாம் அப்படின்ற மாதிரி கிண்டல் அடிக்கிறான். நம்ம ஹீரோவும் நான் யாருன்றதை நீ சீக்கிரமா பாப்படா அப்படின்ற மாதிரி கோவத்துல சொல்லிட்டு போயிட இந்த புது பொண்ணு ஃப்ரெண்டுக்காரனை பார்த்து, எதுக்கு அந்த மாமாக்காரர் உனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்றாரு, ஸோ உண்மையை சொல்ல நீ யாரு அப்படின்னு கேட்கும்போது அது உனக்கு போக போக தெரியும் அப்படின்னு இவனும் சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அங்கிருந்து கிளம்பிட்டான். ஸோ கட் பண்ணா இந்த சைடு நம்ம ஹீரோ சோகமா வந்துட்டு இருக்கும்போது அங்க ஹீரோயின் சோகமா இருக்கிறத பாக்குறான். ஸோ ஹீரோக்கும் கஷ்டமா இருக்குது, ஏன்னா கொஞ்சம் விட்டா ஹீரோயினும் செத்து போயிருப்பாங்க இல்லையா, அதனால அவகிட்ட ஆறுதல் பண்ற விதமா அப்படியே தண்ணிக்குள்ள தள்ளி விட்டுறான். அப்படியே ரெண்டு பேரும் இப்போ கொஞ்சம் அப்படியே சில் பண்றாங்க. கட் பண்ண அந்த அசிஸ்டன்ட் பொண்ணை காமிக்கிறாங்க. அவ என்ன பண்றான்னா, இந்த அரசியல்வாதிக்கு கீழே ஒரு எம்எல்ஏ மாதிரி ஒருத்தர் இருந்தவர் வந்து இறந்து போயிருப்பார் இல்லையா, அவருடைய ஒய்ஃபை வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அசிஸ்டன்ட் பொண்ணு புதுசா என்ன பிளான் போட்டிருக்கிறானா, இந்த வரப்போற எலெக்ஷன்ல அந்த அஃபர் பொண்ணு நிக்கிறாளோ இல்லைன்னா அந்த சேர்மன் சொல்ற ஆள் நிக்கிறானோ, எனக்கு இந்த பொண்ணு நிக்கணும், அவங்கள எதிர்த்து இவானுனா தான் நம்ம வந்து சக்சஸ் ஆக முடியும். அதே மாதிரி இந்த பொண்ணுக்கும் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ரொம்ப பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு போல. ஏன்னா இதுக்கு முன்னாடி எம்எல்ஏவுடைய ஒய்ஃபா இருந்திருக்கிறாங்க இல்லையா, அதனால நிறைய நல்லது பண்ணியிருப்பாங்க. அது போக இப்போ ரீசெண்டாக கேன்சர் பேஷண்ட்டை போய் அடிக்கடி விசிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க போல. ஸோ அது எதுக்கு விசிட் பண்றாங்க, அதுல என்ன காரணம் அப்படின்ற மாதிரி இவங்களுக்குள்ளேயே பேசிக்க அதே டைம்ல கேன்சர் பேஷண்ட் வந்து இந்த லேடி வந்து விசிட் பண்ண வராங்க. அப்படியே எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க போல, நல்ல விதமா சாப்பாடுலாம் செஞ்சு உள்ள கொண்டு வர. ஆனா உள்ள இருக்கிற பேஷண்ட்லாம் பாத்தீங்கன்னா அவங்கள பார்த்ததுமே அப்படியே படுத்துடுறாங்க. இவங்களும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல கொண்டு சாப்பாடுலாம் வைக்க சாப்பாடுலாம் தட்டி விட்டுறாங்க. தட்டி விட்டுட்டு நீ எங்களுக்காக என்ன பண்ணாலும் நாங்க உனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டோம், எங்களை நிம்மதியா சாகையாவது விடு அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படி இந்த பொலிட்டிஷியன் லேடி வந்து என்ன பண்ணாங்கன்னு தெரியல. ஸோ அப்போ அந்த இடத்துக்கு நம்ம அரசியல்வாதி வராரு. உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. இங்க பாருங்க, உங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து இறந்து போயிட்டார்ல, அவரு நம்மளுடைய பார்ட்டியில ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ணாரு, ரொம்பவே நேர்மையான மனிதர், அவர் இறந்து போனது எங்களுக்கும் கஷ்டமா இருக்குது. அது போக இப்போ அந்த இடத்துல நான் என்னுடைய பொண்ணை நிப்பாட்ட வைக்கலான்னு இருக்கிறேன். ஸோ அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் வந்து எனக்கு ஃபுல்லுமே வேணும் அப்படின்னதும், எனது உங்களுடைய பொண்ணை நிப்பாட்ட வைக்க போறீங்களா, நான் ஒன்று சொல்லட்டுமா, அந்த இடத்துல நான் நிக்கலான் இருக்கிறேன் அப்படின்னு இவங்க ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறாங்க. உங்களுக்கும் பாலிடிக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குதா அப்படின்னும் போது, என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டா தான் நினைக்கிறீங்களா, உண்மை என்னன்றது உங்களுக்கு புரிய வரும் அப்படின்னு இந்த பொலிட்டிஷியன் லேடி பேசிட்டு அங்கிருந்து கிளம்புறா. ஸோ இந்த பொலிட்டிஷியன் லேடி வந்து நல்லவளா கெட்டவளான்றது தெரியல. அப்படியே கட் பண்ணா அந்த சைடு இந்த ஓனருடைய பிஏவை தான் காமிக்கிறாங்க. அவர் என்ன பண்றாருன்னா நேராக அந்த ஒய்ஃபை போய் மீட் பண்ண போறாங்க. ஓனருடைய ஒய்ஃபை என்ன வேணும், திடீர்னு ஏன் வந்திருக்கேன்னும் போது அந்த பொண்ணு பிரெக்னெண்டா இருந்தாளா அப்படின்ற மாதிரி கேட்க, எந்த பொண்ணை பத்தி நீ கேட்குறன்ற மாதிரி கேட்கும்போது அதான் இதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த பொண்ணை நீங்களே விரட்டி அடிச்சிங்களே, சேர்மனுக்கும் அவளுக்கும் அஃபர் இருக்கிறது தெரிஞ்சதுமே அந்த பொண்ணு பிரெக்னெண்டா இருந்துச்சா அப்படின்னு கேட்கும்போது இவ அப்படியே சாக்காகிறா. ஏன் இதை வந்து இப்போ கேட்டுட்டு இருக்கிற, உனக்கு யார் சொன்னா, அந்த அஃபர் பொண்ணு சொன்னாலா அப்படின்னு கேட்கும்போது இல்ல நீங்க உண்மையை சொல்லுங்க, அந்த பொண்ணு பிரெக்னெண்டா இருந்தாளா, அது போக அவளுக்கு பையன் பிறந்துச்சான், அந்த பையன் இப்போ ஏதோ வெளிநாட்டுல ஸ்லம்ஸ்ல சுத்திட்டு இருக்கான்ற மாதிரி நீங்க பேசிட்டு இருந்தீங்கல்ல, ஸோ அவனை நான் கண்டுபிடிக்க போறேன், அவன் சேர்மனுடைய பையன் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்க இந்த லேடி வந்து சாக்காயிட்டாங்க. அடே நாங்களே கஷ்டப்பட்டு இப்போ தாண்டா அவனை விரட்டி அடிச்சோம், மறுபடியும் நீ வந்து இப்படி பேசிட்டு இருக்காத, இது எல்லாமே சேர்மனுக்காக தான், அவன் வந்தா இங்க சேர்மன் வந்து ரொம்பவே கஷ்டப்படுவாரு புரிஞ்சுக்கோ அப்படின்னும் போது இல்ல அவர் சேர்மனுடைய பையன் கண்டிப்பா அவர் அப்படி நடந்துக்க மாட்டாருன்ற மாதிரி சொல்ல, இல்ல இல்ல நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட, சேர்மன் வந்து இப்போ ரொம்பவே உடம்பு சரியில்லாம இருக்கிறாரு, இந்த மாதிரி டைம்ல நீ அவர்கிட்ட இப்படி பேசிக்காத, எனக்கு புரியுது உனக்கு சேர்மன்னா ரொம்பவே பிடிக்கும்ன்றது, ஆனா இதை போய் நீ அவர்கிட்ட சொன்னா அவருக்கு தான் பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரி இந்த ஒய்ஃப் வந்து மண்டை கழுவ ஆரம்பிக்கிறா. கட் பண்ண அந்த சைடு நம்ம டீமை தான் காட்டுறாங்க. அதுலயும் அந்த ஃப்ரெண்டுக்காரன் இருக்கான்ல, அவனை அந்த மைக்கில் வந்து இன்வைட் பண்ணியிருப்பான் பார்ட்னரா ஆகுறதுக்கு. அதுக்கு நிறைய காசு வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். அதை வந்து நம்ம ஃப்ரெண்டுக்காரன் அவனுடைய டீம்னு சொல்லி கொஞ்சம் பேரை சேர்த்துக்கிட்டு அந்த மைக்கில் இருக்கிற இடத்துக்கு போறான். அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோவும் நிறைய போலீஸ் எல்லாம் கூட்டிட்டு அந்த வேனை வந்து ஃபாலோ பண்ணிட்டே போறான். அப்புறமா நம்ம ஃப்ரெண்டுக்காரன் மைக்கில் மீட் பண்ணிட்டு அதுக்கு கொஞ்சம் காசையும் கொடுத்துட்டு இந்த மாதிரி நீங்க போலி மருந்து தயாரிக்கிற கம்பெனி ஃபேக்டரியை வந்து நான் பார்க்கணும், பார்த்துட்டு மிச்ச அமௌண்ட்டை வந்து நான் தரேன்ற மாதிரி சொல்ல, கரெக்டு தான் நீ பார்ட்னர் ஆக போறல, ஸோ நீ என் கூட வந்து பாருன்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்டுக்காரனை அவனுடைய கார்லேயே பார்த்தீங்கன்னா அவன் வந்து கூட்டிட்டு போறான். பின்னாடி ஃப்ரெண்டுக்காரனுடைய டீம்மேட்ஸ்னு கொஞ்சம் பேர் வராங்க. கட் பண்ணா ஒரு பாலடைஞ்ச பில்டிங்ல வந்து இந்த கார் நிக்குது. ஸோ இங்க தான் அந்த ஃபேக்டரி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்து செக் பண்ணி பாக்குறாங்க. இவங்க என்னுடைய டீம் தான் கூட்டிட்டு வந்திருப்பான்ல, அதுல அந்த மேனேஜரும் உண்டு. ஸோ அங்க வந்து செக் பண்ணி பார்த்தா எதுவுமே இல்லை. உடனே மைக்கில் பார்த்து எங்க மருந்து எதுவுமே காணுமே அப்படின்னும் போது அதுவா இப்போ எடுத்துட்டு வருவாங்க அப்படின்னு இந்த மைக்கிள் சொல்ல, பின்னாடியே நம்ம ஹீரோவும் இவங்க லொகேஷனை ட்ராக் பண்ணிட்டு போலீஸை கூட்டிட்டு இந்த இடத்துக்கு வந்திருப்பான். அப்படி வரும்போது மேலே புல்லட் சவுண்டு கேட்கும். அட என்னாச்சோ அப்படின்னு வேகமா மேலே வந்து பார்த்தா இந்த மைக்கிள் பயபுள்ள நம்ம டீம்மேட் எல்லாத்தையுமே பிடிச்சிருப்பான். அந்த ஃப்ரெண்டுக்காரன் மேனேஜர்னு எல்லாத்தையுமே பிடிச்சிருப்பான். அது போக நம்ம ஹீரோவும் மாமாக்காரரும் வந்து சாக்காக, ஸோ அந்த மாமாக்காரரை பார்த்து ஓ நீ தான் மாமாக்காரனா அப்படின்ற மாதிரி அவனுடைய பேரை சொல்ல, ஸோ அந்த மாமாக்காரரையும் பிடிச்சிடுறாங்க. ஸோ நம்ம ஹீரோவையும் பிடிக்க வரும்போது அவரை பிடிக்காதீங்க, அவர் என்னுடைய கெஸ்ட்டு அப்படின்னு சொல்ல எல்லாருமே அப்படியே சாக்காகிறாங்க. இப்போ தான் அப்படியே ஒரு ஃப்ளாஷ்பேக் என்னன்னா நம்ம ஹீரோவை அந்த லைட் டிடெக்டர்ல வச்சு இவனுடைய கதையை முடிச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகும்போது ஹீரோ வந்து சைனீஸ் மொழியில ஏதோ சொல்லியிருப்பான் இல்லையா, அது என்ன சொல்லியிருந்திருப்பானா, இந்த மாதிரி உண்மையான ஸ்பை வந்து நான் கிடையாது, அந்த ஃப்ரெண்டுக்காரன் தான், இப்போ அவன்கிட்ட பிஸ்னஸ் டீல் பேச வருவான் பாரு அவன் தான் அப்படின்னதும், அப்படியா அவனும் உங்களுடைய டீமை சேர்ந்தவனா அப்படின்னதும், உண்மையை சொல்லப்போனா நானே அவங்களுடைய டீம் கிடையாது, நான் இந்த டோடோ கம்பெனிக்கு ஆப்போனண்ட் ஆனவன், அந்த மாமாவும் அந்த டோடோ கம்பெனியும் சேர்ந்து தான் என்னுடைய அப்பா அம்மாவை கொலை பண்ணிட்டாங்க, ஸோ நான் அவங்கள பழி வாங்குறதுக்காக தான் அவங்களுடைய கம்பெனியில் இருக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறேன், கரெக்டான டைம் வரும்போது அவங்கள முடிச்சிருவேன், அதனால நீ என்ன நம்பலாம், நான் உன்னுடைய சைடு மாதிரி அப்படி இப்படின்ற மாதிரி சைனீஸ்ல பேசியிருப்பான். ஒன்று நான் எப்படி நம்புறது அப்படின்னு இவன் கேட்கும்போது நீ நம்பு, ஆனால் நம்பாம போ, நான் அந்த டோடோ கம்பெனிக்கு ஆப்போசிட் ஆனவன் தான் அப்படின்ற மாதிரி பேசியிருப்பான். ஸோ இப்போ வந்து நம்ம மைக்கில் வந்து ஹீரோவுக்கு கை கொடுக்க. ஸோ இதெல்லாம் பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. நம்ம ஹீரோவை அந்த மைக்கில் எப்படி நம்ப ஆரம்பிச்சான்றது ஆனால் இவங்களுக்கு தெரியாது, நம்ம ஹீரோயினுக்கும் தெரியாது. ஏன்னா அவன் சைனீஸ் மொழியில பேசியிருப்பான் இல்லையா, ஹீரோயினுக்கு வந்து சைனீஸ் தெரியாது. அது போக இந்த டோடோ கம்பெனில இருந்து தானே இவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. இவங்க எல்லார் மேலேயுமே போலியான பில்லை யூஸ் பண்ணி வந்திருக்கிறாங்கன்ற மாதிரியான ஒரு பழியை இவங்க மேல தூக்கி போட்டு போலீஸை வச்சு இவங்களை அரெஸ்ட் பண்ண வச்சிட்றான். உடனே நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா ஹீரோயினுக்கு கால் பண்ணி உடனே அந்த ஹோட்டல்ல இருந்து வெளியில போயிடுங்க, ஏன்னா போலீஸ் அங்க செக் பண்ண வந்துட்டு இருக்காங்க, நீங்க ஃபேக்கான பில்லெல்லாம் யூஸ் பண்ணீங்கன்ற மாதிரி, ஸோ தப்பிச்சிருங்கன்ற மாதிரி சொல்ல ஹோட்டல்ல இருக்கிற நம்ம ஹீரோயினும் அந்த புது பொண்ணும் வேகமா வெளியில வந்து பார்த்தா பக்கத்து ரூம்மேட்ஸ் எல்லாம் போலீஸ் வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. அவ்வளவுதான் எட்ரா ஜூட்டுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து தப்பிச்சு போறாங்க. அதே டைம்ல அடுத்தது நம்ம ஹீரோவும் மைக்கிலும் வீட்டுக்கு வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோ அந்த மைக்கில் பார்த்து நான் உனக்கு ஹெல்ப் பண்ணிட்டேன் அப்படின்னா நீ எனக்கு என்ன பண்ண போற அப்படின்னு கேட்கும்போது சரி சொல்லு உனக்கு என்ன வேணும்னு போது அந்த ஃப்ரெண்டுக்காரன் உன்கிட்ட ஒரு டீல் போட்டான்ல, அந்த டீலுக்கு நீ என்ன பார்ட்னரா மாத்தணும் அப்படின்னதும் என்னடா நீங்க ஆளுக்கு ஆளுக்கு அதுவே வரீங்க, நீ வேணா என்னுடைய அந்த கசினோ அதுக்கப்புறம் அந்த ஹோட்டல் அது எல்லாத்தையுமே நீ வேணா பாத்துக்கோ அப்படின்னும் போது ஏன் என்னால் அதை எடுத்து நடத்த முடியாதுன்னு நினைக்கிறியா, ஸோ நம்பிக்கை இருந்தால் எனக்கு அதை கொடு அப்படின்னு கேட்கும்போது அந்த மைக்கிலும் கொஞ்சம் யோசிச்சுட்டு சரி அதை பற்றி யோசிப்போம். அது போக அந்த கொரியன் எம்பசில இருந்து கால் பண்ணியிருந்தாங்க, அந்த மாமாக்காரர் வந்து உன்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னாராம், ஸோ அவரை பிடிச்சி வச்சிருக்கிற இடத்துக்கு போய் நீ வேணா பேசிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்ப நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு கிளம்புறான். உடனே மைக்கிளோடைய அசிஸ்டண்ட்டும் இவனை நீ நம்ப போறியா நம்பாத அப்படின்னும் போது இவனை நான் நம்பலாமா வேணாமான்றத இப்போ இவன் நடந்துக்கிறதுல தான் இருக்குது, அந்த மாமா கிட்ட இவன் எப்படி பேசுறான், அந்த மாமா கிட்ட இவன் எப்படி பேசுறான்றத நம்ம கண்காணிக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறத நம்ம ஹீரோ வந்து தூரத்துல இருந்து கேட்கறான். ஏன்னா அவனுக்கு தான் காது நல்லா கேட்கும்ல. கட் பண்ணா அந்த எம்பசிக்கு நம்ம ஹீரோ வந்துடுறான். அங்க அந்த மாமாக்காரன் நம்ம ஹீரோ பார்த்து எப்படி நீ அவன்கிட்ட க்ளோஸ் ஆன, இப்போ எங்களை காப்பாத்துறது உன்னால மட்டும்தான் முடியும், ஸோ நம்ம எதுக்கு இங்க வந்தோன்றதை நீ போலீஸ்கிட்ட சொல்லிடு, அது போக அந்த மைக்கேல் அவன்கிட்ட எந்த அளவுக்கு காசு கொடுத்தானோ அதை விட பல மடங்கு அதிகமாக நான் தரேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கான். இங்க நம்ம ஹீரோ இதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே சைடில் பார்க்கறான். அவனுக்கு மனசுக்குள்ள தோணுது இந்த செவுத்துக்கு பின்னாடி கண்டிப்பா மைக்கில் இருந்து இதை கேட்டுட்டு இருப்பான், ஸோ அவனுக்கு நம்ம நம்பிக்கை கொடுக்குற விதமா பேசணும்னு சொல்லிட்டு நான் என்ன பணத்துக்காக இதெல்லாம் பண்றேன்னு நினைச்சியா, நான் யாரு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது நீ யாரு அப்படின்னு அவனு கேட்குறான். என்னுடைய அப்பா அம்மா சாகிறதுக்கு காரணம் நீயோ டோடோ குரூப் தான், மறந்துட்டியா என்ன அப்படின்னும் போது இந்த மாமா அப்படியே சாக்காகி யோசிக்கிறாரு. அப்படின்னா நீ அப்படின்னு சொல்ல வர்றதுக்குள்ளேயே இந்த பார்ட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ எப்படி இருந்துச்சு இந்த பார்ட் வந்து இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்காக போகுதா? ஸோ அடுத்தது இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்காக போகும். அது போக எனக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோல்டு பிடிச்சிக்கிச்சு, ஒழுங்காக பேசவே முடியலை. இருந்தாலும் இதுக்கு முன்னாடி பண்ண தப்பை வந்து நம்ம பண்ணக்கூடாது இல்லையா, தொடர்ந்து வீடியோ போட்டுடணும். ஸோ கோல்டாக இருந்தாலும் சரி ஃபீவராக இருந்தாலும் சரி நான் தொடர்ந்து உங்களுக்காக பேச போகிறேன். நீங்களும் உங்களுடைய சப்போர்ட் வந்து எனக்கு இதே மாதிரி எப்போதும் கொடுத்துட்ருங்க, ஓகேவா? அடுத்த எபிசோட நம்ம நாளைக்கு பார்க்கலாம். சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.